அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்களும் நேற்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களும் போலி மருந்து தொழிற்சாலை சம்பந்தமாக பல்வேறு சந்தேகங்களை என்னை குறித்து அவதூறாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த போலி தொழிற்சாலைகள் அத்தனையும் யாருடைய காலத்தில் அதற்கான உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது? முதன் முதலாக இரண்டாயிரத்தி பத்தொன் பத்தில் அபிஷேக கிராமத்தில் வைத்திலிங்கம் அவருடைய உறவினர் இடத்தில் அந்த மருந்து தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய தொகுதியான அபிஷேகபாக்கத்தில் வைத்திலிங்கம் அவருடைய உறவினர் இடத்தில் அந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த உரிமத்தை வைத்திலிங்கம் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதன் பிறகு சிபிசிஐடி போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட போலி மருந்து தொழிற்சாலை இருபது நாலு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, இதை பாருங்க, எல்லாம் தெளிவாக பாருங்க, இரண்டாயிரத்தி நாலு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்முடைய நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது, சட்டப்பேரவைத் தலைவராக வைத்திலிங்கம் அவர்கள் இருந்த பொழுது இந்த கம்பெனிக்கெல்லாம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் இதோ.
என்ன டேட் சார்?
இருபது நாலு இரண்டாயிரத்தி பதினேழு, இருபது இருபது நான்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருகோணப்பாளையத்தில் உள்ள அந்த கையகப்படுத்தப்பட்ட போதை மருந்து பொருட்கள் அன்றைய முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களாலும் அன்றைய சட்டப்பேரவைத் தலைவர் வைத்திலிங்கம் அவர்களாலும் இந்த உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பங்குதாரராக வைத்திலிங்கனுடைய உறவினர் அபிஷேக கிராமத்திலே இருந்திருக்கின்றார். இந்த என்ன காப்பி எடுத்துக்கிறீங்களா?
அப்படியே வச்சுக்கோங்க.
சென்ற தே இதுல அந்த ஆட்சியில் நாராயணசாமி சொல்றாரு. இப்போ ஆறு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆறு பேரை வந்து இந்த போலி மருந்து சம்பந்தமா ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பாக அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த சமயத்தில்